ஓம் ஜெய் ஸ்ரீ ரமணாய. பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி பக்தி ஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த இனிய காலை வணக்கம். இன்று பிப்ரவரி பதினேழு திங்கட்கிழமை. நாம் தியானிக்க இருக்கும் தலைப்பு சகஜசமாதி முடிவு நிலை. சமாதி என்பது ஆதியும் முடிவும் அற்ற இறைநிலைக்கு சமமான வெற்று மனநிலை. தியானிப்பவனும் தியானிக்கப்படும் பொருளும் சங்கமிக்கும் போது ஏற்படும் ஒருமை நிலை சமாதி. சித்தர்கள் தங்கள் இறக்கும் காலத்தை முன்கூட்டியே அறிந்து அதனுள் புகுவது ஜீவசமாதி எனப்படும். சமாதி பொதுவாக நிர்விகல்ப சமாதி, சகஜசமாதி என இருவகைப்படும். நிர்விகல்ப சமாதியில் மனம் லயம் மட்டுமே அடையும், அது நாசமடைவதில்லை. எத்தனை காலம் நிர்விகல்ப சமாதியில் இருந்தாலும் மனம் வெளிப்படும் போது அந்த இடத்தில்தான் இருக்கும். ஒரு காட்டில் முனிவர் ஒருவர் தன் மனைவியுடன் வசித்து கடும் தவம் இயற்றி வந்தார். அவருடைய தவத்தின் பயனாக சமாதி நிலைக்கு சென்று விடுவது வழக்கம். அவர் ஒரு நாள் தவத்தில் அமர்ந்த பொழுது தாகம் எடுத்தது. தண்ணீர் கொண்டு வரச் சொல்லி மனைவியிடம் சொன்னார். அவர்கள் தண்ணீர் கொண்டு வருவதற்கு முன்பு முனிவர் சமாதி நிலைக்கு சென்று விட்டார். நாட்கள், மாதங்கள், வருடங்கள் கழிந்தன. ஒரு நாள் திடீரென்று சமாதி நிலையிலிருந்து மீண்டு மனைவியை அழைத்தார். தண்ணீர் கொண்டு வரச் சொன்னேனே, எங்கே என்று கேட்டார். இதுவே நிர்விகல்ப சமாதி எனப்படும். மனம் அழிவதில்லை, அது விட்ட இடத்தில் இருந்து தொடரும். ஞான மார்க்கத்தில் சகஜசமாதி நிலையே முடிவான நிலையாக சொல்லப்பட்டுள்ளது. எப்பொழுதும் எந்த நிலையிலும் மனம் பூரணமாக அழிந்து நம் சுபாவ நிலையில் இருப்பதுவே சகஜசமாதி நிலை எனப்படும். ஏனைய சமாதி நிலைகளில் மனம் அழிவதில்லை, லயப்பட்டு சமாதி நீங்கியவுடன் எண்ணங்களாக வெளிப்பட்டுவிடும். ஞான மார்க்கத்தில் ஆத்மா என்பது யாது என்று ஆத்ம விஸ் விசாரம் செய்யப்படுகிறது. ஆத்மா ஒன்றே, நான் என்பதே ஆத்மாவின் சொரூபம். அகந்தை உணர்வாக எண்ணங்களாக எழுச்சி பெறும் நான் யார், அது எங்கிருந்து கிளம்புகிறது என்று பார்த்தால் அதற்கு தனி இருப்பு இல்லாததால் இதயத்தில் ஒடுங்கும்.
இப்படியாக தொடர்ந்து விசாரித்து நான் எனும் அகந்தை எழாமல் ஆத்மாவில் நிலைத்திருப்பதுவே ஆத்ம சாட்சாத்காரம், சமாதி எல்லாம். ஆத்மஸ்திதியில் இயல்பாக இருத்தலே சகஜ சமாதி. நான் என்னும் அகந்தை எண்ணம் மரத்தின் வேர் போன்றது. ஒரு மரத்தின் வேரை வெட்டினால் ஒழிய மரத்தை சாய்க்க முடியாது. சகஜ சமாதியில் அகந்தையின் வேர் ஞானம் என்னும் வாளால் வெட்டி வீழ்த்தப்படுவதால் நிரந்தரமாக மனம் அழிக்கப்பட்டு முக்தி நிலை அடையப்படுகிறது. சகஜ சமாதி நிலையில் நான் எனும் அகந்தை முழுதுமாக அழிக்கப்பட்டாலும் அந்த ஸ்திதியில் உள்ள ஞானிகள் சாமானிய மனிதர்கள் போல் உலகில் நடமாடுவார்கள். ஞானமடைந்த குருவிடம் ஒரு சீடன் கேட்டான், விழிப்புணர்வு என்லைட்டன்மெண்ட் என்றால் என்ன? குரு பதில் சொன்னார், தாகம் எடுத்தால் தண்ணீர் குடி, பசி எடுத்தால் சாப்பிடு, தூக்கம் வந்தால் தூங்கு, அவ்வளவுதான். நான் அதைத்தான் செய்கிறேன் என்றார். நிர்விகல்ப சமாதியில் மரத்தின் கிளைகள் வெட்டப்படுகிறதே ஒழிய வேர் வெட்டப்படுவதில்லை. எனவே மனம் திரும்பவும் எண்ணங்களாக உயிர் பெறும் வாய்ப்புள்ளது. ஆதிசங்கரர் விவேக சூடாமணியில் சகஜ சமாதி நிலையே முடிவு நிலை என்று புகழ்ந்து சொல்லியுள்ளார். ஆத்ம விசாரத்தால் மனம் நிரந்தரமாக அழிந்து சகஜ நிலை சித்திக்கும். ஓம் தத் சத். நாளை வேறொரு தலைப்பில் தியானிக்கலாம் அன்பர்களே. வணக்கம், நன்றி.